வணக்கம் மக்களே, ஒரு முக்கியமான தகவலை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணியே ஆகணும். இப்போ நீங்கள் என் கையில் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இது பார்க்க கல் நண்டு மாதிரியே இருக்கும். ஆனால் இது கல் நண்டு கிடையாதுங்க. நம்மக்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் சந்தேகம் கேட்டிருந்தாரு. நீங்கள் நண்டு வந்து நான் உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன், கொஞ்சம் நண்டு கிடச்சிருக்கு, இது நூற்றி ஐம்பது ரூபா போகும், கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கு, இது நூறுரூபா போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் வாங்குறதுக்கு போது கேட்ட ரேட் கேட்டால் மட்டும் கிலோ எட்நூறுரூவா தொள்ளாயிரரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களேன்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து கல் நண்டு மாதிரியே இருக்குங்க, ஆனால் இது கல் நண்டு கிடையாதுங்க. இது கல் நண்டுலேயே நாங்கள் பச்சை நண்டுன்னு சொல்லுவோம். இது அவ்வளோ விற்கிறதுக்கு தகுதியானதும் இல்லை. இது ஷெட்டில் இருக்கவங்க எடுக்கவும் மாட்டாங்க. பார்க்க ஒரே மாதிரி இருக்குதுன்றதால இது எல்லா பொருளுமே அதே ஆகிடாதுங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தவங்க நண்டு கிடைக்குமான்னு கேட்கும்போது நம்ம போய் ஷெட்டில் விசாரிப்போம், ஒரு கிலோ நண்டு எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிற ரேட்டு தாங்க நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இதை போல் நண்டு வந்து எங்களுக்கு வந்து கிலோ கணக்கிலலாம் கிடைக்காதுங்க. ஒன்று ரெண்டு நண்டு கிடைக்கும். அதை நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம். இன்கேஸ் அந்த ஷெட்டில் வாங்குகிற நண்டு நல்ல ஸ்ட்ராங்கான கல் நண்டு கிடச்சிது அப்படின்னா அது ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ஒரு நண்டு கிடைச்சா கூட விற்றுருவாங்க. ஆனால் கிலோ கணக்கிலலாம் கிடைக்காதுங்க. ரொம்ப ரேர். ஒரு ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு முறையாச்சும் இந்த கல் நண்டு வந்து ஒரு பெருசாக எட்நூறுரூவா தொள்ளாயிரரூபா, ஏன் ஒரு நண்டே ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா போகிற மாதிரி கூட கிடைக்குங்க. அது ரொம்ப ரேராக தான், ஒரு வருஷத்தில் ஒரு நாளோ ரெண்டு வருஷத்தில் ஒரு நாளோ தான் கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கிற பச்சை நண்டை நாங்கள் குழம்பு வச்சு தாங்க சாப்பிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது கேட்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.